ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை அவரை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட யோனா 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். நானோவெனில் துதியின் சத்தத்தோடே உமக்கு பலியிடுவேன், நான் பண்ணின பொருத்தனையை செலுத்துவேன், ரட்சிப்பு கர்த்தருடையது என்றான். மிக அருமையான வேத வசனம். இந்த வேத வசனத்தின் கடைசி பகுதியில கூட ரட்சிப்பு கர்த்தருடையது என்று யோனா சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். யோனாவுடைய நிலைமை என்னவென்றால், அவர் மிகுந்த ஒரு பாதாளத்தில் இருக்கிறது போல யோனாவுடைய மீனின் வயிற்றிலே யோனா 3 நாள் தங்கியிருந்த போது இந்த வார்த்தையை சொல்லுகிறதை நம் வேதத்துல வாசிக்க முடியும். அந்த மீனின் வயிறு என்பது மிகவும் கடினமான ஒரு இடம். அதுபோல நம்முடைய வாழ்க்கையில மிகுந்த இருள் நிறைந்த வாழ்க்கை, ஆபத்தான நேரங்கள், அநேக சூழ்நிலைகள் நமக்கும் வருகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில யோனா எப்படி தேவனிடத்துல அந்த ரட்சிப்பு கர்த்தருடையது என்று ஒரு ரட்சிப்பை பெற்றுக்கொண்டார். ஒரு விடுதலை அந்த மீனின் வயிற்றிலிருந்து அவர் விடுதலை பெற்றுக்கொண்டதை நாம் வேதத்துல வாசிக்க முடியும். நம்முடைய வாழ்க்கையில கூட அப்படி ரட்சிக்க முடியாதபடிக்கு ஒரு அநேக சூழ்நிலைகள் நம்முடைய வாழ்க்கையில இருக்கலாம். ஆனால் யோனாவை போல நீங்கள் தேவ சமூகத்துல ரட்சிப்பு கர்த்தருடையது என்று யோனா சொன்னது போல நாமும் ரட்சிப்பு கர்த்தருடையது என்று நாம் சொல்ல வேண்டும். அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்வதற்கு யோனா என்ன செய்தார் என்றால், அவர் சொல்லுகிற வார்த்தை, நானோவெனில் துதியின் சத்தத்தோடு உமக்கு பலியிடுவேன் என்று சொல்லுகிறார். அடுத்ததாக நான் பண்ணின பொருத்தனையை செலுத்துவேன். இரண்டு காரியங்களை இங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். நமக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் நாம் துதியின் சத்தத்தை தேவனுக்கு பலியிட வேண்டும். அடுத்ததாக பொருத்தனைகளை நாம் செலுத்த வேண்டும். இந்த இரண்டு காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட சூழ்நிலை நீங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் துதியின் சத்தத்தை தேவனுக்கு நீங்கள் செலுத்துவீர்கள் என்றால், பலியிடுவீர்கள் என்றால், நீங்கள் பொருத்தனைகளை செலுத்துவீர்கள் என்றால், மெய்யாகவே உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு விடுதலை, ரட்சிப்பை தேவன் கொடுக்கிறவராக இருக்கிறார். அதை தான் யோனா இங்கு சொல்லியிருக்கிறார், ரட்சிப்பு கர்த்தருடையது என்று. யோனாவுடைய சூழ்நிலைக்கு சற்று நாம் யோசித்து பார்க்கும்போது, மிகுந்த கடலின் நடுவிலே ஒரு மீனின் வயிற்றுக்குள் இருள் நிறைந்த இடத்துல எந்த மீன் ஒரு மனிதனை விழுங்கினால் அது உயிரோடே அது கக்க அதை வெளியிலே கொண்டு வந்து போடாது. ஆனால் அந்த மீன் தேவனுடைய கட்டளையின் பிரகாரம் அது யோனாவை தரையிலே கரையிலே கக்கினது என்று வேதத்துல நாம் வாசிக்கிறோம். அதுபோல நம்முடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் அது நம்மை மூழ்கி போக செய்ய முடியாது, அது நம்மை அழித்து விட முடியாது. இந்த உலகத்துல கடலை போன்ற இந்த உலகத்துல நாம் மீனின் வயிற்றுக்குள் இருப்பது போல, யோனா மீனின் வயிற்றுக்குள் இருந்தது போல, நீங்கள் ஒருவேளை அநேக பிரச்சனையின் நடுவில் நீங்கள் இருப்பீர்கள் என்றால் அதை குறித்து சோர்ந்து போகாதபடி யோனாவை போல் நீங்கள் துதியின் பலிகளை செலுத்தி பொருத்தனைகளை செலுத்தி தேவனுக்கு பலி செலுத்துவீர்கள் என்றால் மெய்யாகவே யோனா சொல்கிறது போல ரட்சிப்பு கர்த்தருடையதாக இருக்கிறது. நாம் செய்ய வேண்டியது துதிகளை அவருக்கு பலியாக செலுத்த வேண்டும். பொருத்தனைகளை நாம் செலுத்தும் போது மெய்யாகவே தேவன் எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் நம்மை ரட்சித்து ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். அதுபோல உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்களும் யோனாவை போல ஒரு சூழ்நிலை உங்களுக்கும் இருக்கும் என்றால் அநேக ஆபத்துக்கள், பிரச்சனைகள், இருள் போன்ற வாழ்க்கை, விடுதலை இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்கும் என்றால் தேவன் ரட்சிப்பை கொடுக்கிறதினால் சோர்ந்து போகாதபடிக்கு தேவ சமூகத்தில் அவருக்கு துதி பலிகளை சத்தத்தோடே செலுத்துங்கள், பொருத்தனைகளை அவருக்கு செலுத்துங்கள். மெய்யாகவே தேவன் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா நெருக்கங்களையும், எல்லா இருளையும், எல்லா வேதனைகளையும் தேவன் மாற்றி உங்களை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தையின் பிரகாரம் ரட்சிப்பு கர்த்தருடையது என்று சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையின் பிரகாரம் நீர் எங்களை ரட்சிக்கிற தேவன். எல்லா சூழ்நிலைகளிலிருந்தும் ரட்சிக்கும்படியாக நாங்கள் துதியின் சத்தத்தை உமக்கு பலியிட, பொருத்தனைகளை உமக்கு செலுத்த நீர் இந்த வார்த்தையின் மூலம், இந்த வசனத்தின் மூலம் எங்களுடைய வாழ்க்கையில கற்றுக் கொடுத்திருக்கிற காரியத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். இதை நாங்கள் தொடர்ந்து இந்த வசனத்திற்கு கீழ்ப்படிந்து நடக்க நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென்.